அனைவருக்கும் வணக்கம். நான் சீக்கிரமாவே முடிச்சிருவேன். இந்த புத்தகத்துக்குள்ள என்ன இருக்கு, வெறும் 95 பக்கங்கள்ல எழுதப்பட்ட இந்த நூல் வந்து எதை சொல்லுது அப்படின்றது மட்டும்தான் நம்ம இப்ப சொல்ல போறது. அதாவது ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வந்து தமிழ் இலக்கியங்கள்ல சொல்றப்ப முதல் நூல், வழிநூல், சார்பு நூல்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் நூல் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களா எழுதுறது, அந்த புத்தகம் அவங்களா எழுதியிருக்கிறது முதல் நூல். வழிநூல்னா அந்த புத்தகத்தை இன்னொருத்தவங்க கொஞ்சம் இது பண்ணுனாங்க, ஒருத்தர் சொல்ல கேட்டு எழுதுவது வழிநூல். அல்லது சார்பு நூல் என்று சொன்னால் அந்த மூல நூல்ல இருந்து கிளைத்து வர்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல இந்த கானல் வடுன்ற புத்தகத்தை எந்த வகைமைக்குள்ள அடக்கலாம், இது முதல் நூலா, வழிநூலா, சார்பு நூலா அப்படின்னு சொல்லி சொன்னா இது ஒரு வித்தியாசமான இடத்துல போய் நிக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தமிழ்ல ஒண்ணு இருக்கு. ஏதாவது நீங்க கெஸ் பண்ண முடியுமா? அரங்குல இருக்கக்கூடியவங்க. மதுரையை கண்ணகி எரிக்கிறா இல்லையா? அந்த மதுரையை கண்ணகி எரிக்கிறப்ப வந்து அவ என்ன செய்யறா அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய வலது கையால இடது கை மார்பகத்தை திருவி மணிநகர் வட்டித்து மதுரையை மும்முழம் வலம் வந்து என்ன செய்யறான்னா தீக்கடவுளுக்கு ஆணையிடுறான். அப்ப பார்ப்போர் அறவோர் பசு பத்தினி பெண்டீர் எனும் இவரை கைவிடுத்து தீத்தோர் புறமாக செல்லுகன்னு நெருப்பு கடவுளுக்கு ஆணையிடுகின்ற போது அந்த இடத்துல எல்லாரும் எரிஞ்சிருக்கணுமே, எப்படி பாதி பேர் உயிர் பெற்றாங்க அப்படின்னு கேட்கிறப்ப வெள்ளியம்பலத்து நள்ளிருள் கிடந்தேன் அப்படின்னு சொல்றாரு. யார் அதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான் அதை சொல்லுகின்றார். வெள்ளியம்பலத்து நள்ளிருள் கிடந்தேன். அப்ப இந்த கண்ணகியினுடைய கதை 14 நாள் கழித்து எங்க போய் சேருது அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் கிட்ட போய் சேருது, இளங்கோவடிகளுடைய தம்பிகிட்ட போய் சேருது. அந்த அவைக்கு போய் செல்கின்ற போது இந்த கதையை யார் அவருக்கு சொல்லுகிறார், இதை எழுதுறதுக்கு, இந்த கதையை எழுதுவதற்கு யார் சரியானவங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மூன்று நாட்டையும் ஒன்றாக கருதக்கூடிய இளங்கோவடிகள் நீயே அருளுக என்று சொல்லி கதையை சொன்னவன் யார் சொல்லுகிறார்? சாத்தனார் சொல்ல கதையை இளங்கோவடிகள் எழுதுகிறார். இங்கு Sunil அவர்களையும் அருகில் இருக்கக்கூடிய ராபின்சன் அவர்களையும் பார்க்கின்ற போது அந்த கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரையும் இளங்கோவடிகளையும் பார்ப்பதை போல இருக்கிறது. இவர் அந்த கதையை சொல்ல அவர் அதை எழுதியிருப்பது என்பது எப்படி 5001 அடிகளால் ஆன இந்த சிலப்பதிகாரம் இத்தனை காலங்கள் கட்டு இன்றும் கூட எடுத்து பேசுவதற்கு இருக்கிறதோ, அதை போல எதிர்காலத்தில் இந்த சிலப்பதிகாரம் என்பதை காட்டிலும் கானல் வடு வல்லவிளை மக்களுடைய வாழ்க்கை பாட்டை பேசுவதற்கு உறுதியான ஒரு சாட்சி இலக்கியமாக இருக்கும். அதன் காரணமாகத்தான் இதை எழுதுகின்ற போது சாட்சி இலக்கியத்தினுடைய முன்னோடி இந்த நூல் என்பதாக அந்த அணிந்துரையில் குறிப்பிட்டிருப்பார்கள். நாம் அதை பார்க்கலாம்.